வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்ருக்கும். இப்போ பெருசாக பேசப்படுகிற தோஷம் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம். ஆமாங்க, உண்மை தாங்க. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, சந்திர மண்டலத்துக்கே ராக்கெட் விட்டால் கூட சில விஷயங்களை நம்பித்தான் தீரணும், சரிங்களா? நீங்கள் எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம் என்கிட்ட, லவ் மேரேஜ் பண்ணுறாங்கன்னா அதான் விதிப்பயனை அவங்க அனுபவிச்சுக்குவாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், சரிங்களா? நாங்கள் கற்றளவு பார்த்தளவு கேட்டளவில் அந்த பதிவுகளை சொல்கிறோம். லக்னத்திலிருந்து லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஹாரோஸ்கோப் எடுத்திங்கன்னா அது லா அப்படிங்கிற இடத்துல வந்து ராகு அல்லது கேது, அதுக்கப்புறம் ரெண்டாவது வீடு ராகு அல்லது கேது இருந்ததுன்னா நிச்சயமாக அது ராகு கேது தோஷம். ஏன் அப்படின்னா வந்து எல்லா காரியங்களையுமே காலகட்டம் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு வந்து காலதாமதமாக தான் நடக்கும். ஒரு 32 வயசில் தான் நீங்கள் லைஃப்பில் வந்து முழுமையாகவே செட்டில் ஆக முடியும். அதுக்கு முன்னால் பார்த்தா வேலையாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் வந்து அதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் ஒரு 29 வயசில் திருமணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு 29 வயசில் நீங்கள் மேரேஜ் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். 32 வயசில் முழுமையாகவே நீங்கள் செட்டில் ஆகிவீங்க. நல்ல வேலை, வீடு, வாசல், மனைவி, மக்கள் எல்லாமே நீங்கள் வந்து செட்டில் ஆயிருவீங்க. இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருந்தோம்னா அந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்களை மேரேஜ் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து அட்வைசபிள். ராகு கேது தோஷம்னா என்ன அப்படின்னா, அந்த ராகுக்குள்ளேயும் கேதுக்குள்ளேயும் 7 கட்டத்துக்குள்ளேயே எல்லா பிளானட்டுமே வந்துடும். அவங்க ராகு கேதுள்ள கண்ட்ரோலில் தான் அவங்க எல்லாமே இருப்பாங்க. இதுதான் ராகு கேது தோஷம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறதுங்க. அதே மாதிரி இந்த ராகு சில ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது இருக்குல்ல, அதுக்குள்ளே எல்லா பிளானட்டும் வர்றது வந்து காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த ராகு கேது தோஷம்னா லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் ராகு கேது தோஷம். சில ஹாரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ராகுக்குள்ளேயும் கேதுக்குள்ளேயும் வந்து சில பிளானட்ஸ் இருக்கும். சில பிளானட்ஸு இந்த ராகு கேதுவை தாண்டி வெளியில் இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அந்த ரெண்டு அந்த கட்டத்துக்குள்ளே இல்லாமல் ஒரு பிளானட்டு வெளியில் இருந்ததுன்னா, சூரியனாக இருந்தால் அப்பாவோட ரிலேஷன்ஷிப் வந்து சரியாக இருக்காது. அப்பா, மாமனார், கவர்மெண்ட் ஆஃபீஸு, அரசு துறை சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும்.
மூத்த சகோதரர். சந்திரன் பார்த்தீங்கன்னா அம்மாவோட ரிலேஷன்ஷிப் வந்து சரியாக இருக்காது. செவ்வாய் அந்த ராகு கேது கட்டத்துக்குள்ளே உள்ள போக வெளியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அது சம்பந்தமான ரிலேஷன்ஷிப்பு பாதிக்கப்படுங்கிறது தான் என்னுடைய இந்த பதிவு. செவ்வாய் இருந்ததுன்னா இளைய சகோதரன் சகோதரி அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்காது. புதன் இருந்தால் மாமன் வகைராவில் வந்து பிரச்சனைகள் இருக்கும். குரு இருந்தால் திருமணம் காலதாமதம். குரு அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் அவங்களோட அவங்களுக்கு மனஸ்தாபம், ஏதோ ஒரு சங்கடம் வரும். சுக்கிரன் மனைவியோட பிரச்சனை, பிரிவினை, சண்டை சச்சரவு. சனி எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனை, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அது வந்து ஏற்படுத்தும். அதனால் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து லேட் மேரேஜ் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு பிரச்சனை பண்ணலாம் பண்ணினா இருக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறதும் இந்த தோஷங்கள். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா செம்மேடு இருக்குது. செம்மேடு போயிட்டிங்கன்னா 14 சீரியல் பஸ் காந்திபுரத்துலேருந்து போகும். அங்கே போனீங்கன்னா கோட்டைக்காடு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ராகு கேது ஸ்தலம் இருக்குது. அங்கே உங்கள் தோஷத்தை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். ஒரு 48 நாளைக்கு அங்கே உள்ள பூசாரிட்ட வந்து பேமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு அவர் உங்களுக்கு சார்பில் பண்ணிடுவார். நம்ம கோயம்புத்தூர் ஐயன் கோயில் இருக்குது. அங்கே ராகு கேதுக்கு தோஷத்துக்கு நீங்கள் வந்து பண்ணலாம். பிள்ளையார்பட்டி போங்க, பிள்ளையார்பட்டி விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஸ்தலங்கள், ராகு கேது தோஷங்களை போக்கக்கூடியது. ராகு ஸ்தலத்துக்கு போகணுன்னா திருநாகேஸ்வரம் போங்க, கும்பகோணத்துக்கு பக்கத்தில், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரி தோஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கிங்க. அது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு அட்வைசபிள். ஏன் அப்படின்னா, ஏதோ ஒன்று பாதிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம மனசு வருந்தி சங்கடப்படுறத விட முதல்லயே நம்ம அதை தெரிஞ்சிட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு ஐயோ நம்ம செஞ்சு முடிச்சிட்டோமே அப்படின்னு வந்து நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 7வது இடத்துல ராகு இருந்தது அப்படின்னா, ஒரு ஆணோட ஜாதகத்தில் வந்து ராகு இருந்தது அப்படின்னா மாற்று மதத்தை சேர்ந்த அவரை திருமணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பெண்களோட வந்து அது தொடர்புகள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் 7ல் ராகு இருந்தாலும் மாற்று மதத்தினர் வந்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும், நிறைய ஆண் நண்பர்கள் சிநேகிதர்கள் இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே விதி விலக்கு ரெண்டுமே இருக்குது. இதெல்லாம் ஆய்வுக்குட்பட்ட விஷயங்கள். அதனால் நீங்கள் உடனே உங்கள் ஹாரஸ்கோப் எடுத்துலாம் செக் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள்.
அதே மாதிரி 7வது இடத்துல வந்து கேது இருந்ததுன்னா தாம்பத்தியத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கிறதுக்கு கேது வந்து அப்சக்கல்ஸை கொடுக்கும், தடையை கொடுக்கும். தாம்பத்தியத்தில் அவங்களுக்கு கேதுவும் மாற்று மத திருமணத்திற்கு வாய்ப்பை கொடுக்கும். தாம்பத்தியத்தில் வந்து ஒரு நாட்டம் இருக்காது. தாம்பத்தியத்தை நாட்டம் இல்லை, சரியில்லை அப்படின்னாவே பிரச்சனைகள் ஆரம்பம் ஆயிரும் இல்லை, சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு ஹாரஸ்கோப்பாக அனலைஸ் பண்ணுறப்ப, குறிப்பாக திருமணத்துக்கு அனலைஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறது அவசியம். ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு ராகு கேது தோஷம் உள்ளவங்களையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இது அட்வைசபிள், சரிங்களா? விதி வந்து ரொம்ப ரொம்ப வலியது, சரிங்களா? நான் ஏற்கனவே உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்ன பாருங்கள். அப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, லவ் மேரேஜ் விதியை அனுபவிச்சு தான் தீரணும். அவங்க தலையில் என்ன எழுதியிருக்கோ அது நடந்தால் வந்து தீரும், சரிங்களா? ராகு கேது தோஷத்தை பற்றி பார்த்தோம். காலசர்ப்ப தோஷம், இந்த எல்லா பிளானட்டுமே அதுக்குள்ளே இருந்ததுன்னா காலசர்ப்ப தோஷம் 32 வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கையில் அவங்க செட்டில்மெண்ட் ஆவாங்க. இதே மாதிரி செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் வந்து ரொம்ப கொடுமையானது. குறிப்பாக 7வது இடத்துலையும் 8வது இடத்துலையும் செவ்வாய் இருப்பது வந்து ரொம்ப வந்து ஒரு கொடுமையான விஷயம். அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இறை வழிபாடு வந்து மிக மிக முக்கியம். செவ்வாய்க்கு அதிபதி பார்த்தீங்கன்னா முருகன், முருகப்பெருமான். கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், இந்த மாதிரி மந்திரங்களை ஜபிக்கலாம். முருகன் வழிபாடு உகந்தது. சஷ்டி விரதம் உகந்தது. குறிப்பாக திருமணம் காலதாமதம் ஆகுங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள் ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாகவே இருக்கிறது. என்னுடைய ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் 04223590389. என்கிட்ட பேசிக் அஸ்ட்ராலஜி நீங்கள் படிக்கலாம். இல்லை பேசிக்கெலாம் முடிஞ்சது அப்படின்னா ஹையர் எஜுகேஷன் வந்து என் கூட நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணலாம். நான் வந்து அஷ்டக வர்க்கம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் வந்து நான் வந்து எக்ஸ்பர்ட். நீங்கள் அஷ்டக வர்க்கம் சம்மந்தமானதை மட்டும் படிக்கணும்னு நினச்சாலும் ஆன்லைன்லேயோ நீங்கள் ஆஃப்லைன்லேயோ நீங்கள் படிக்கலாம். அஷ்டக வர்க்கம் அப்படிங்கிறது முழுமையாக எக்ஸாக்ட் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயம், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்த நல்ல நல்ல விஷயங்களை என்னுடைய சேனலில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபினான்ஸ் சம்மந்தமாக வேணும் அப்படின்னா கோவை ஃபைனான்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ட்ராலஜி சம்மந்தமான விஷயங்கள் வேணும்னா ASTRO FIN சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.